Praise Lord, I pray in the name of Jesus Christ. So today's verse is gonna be two Corinthians five seven. For we walk by faith, not by sight. So இந்த verse வந்து God நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லேயுமே வந்து ஃபெய்த் இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் அந்த ஒரு விஷயத்தில் வந்து காட் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கை வந்து கொடுப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட லைஃப்லையுமே வந்து நம்ம ஏதாவது ஒரு புது விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எல்லாருக்குமே வந்து நர்வஸாக வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் காட் மேலே ஃபெய்த் வந்து போட்டோன்னா காட் என்ன பண்ணுவார்னா வந்து நம்மளோட அந்த பாத்தை வந்து கிளியராகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு ஜேர்னியை வந்து மாற்றுவார். இப்போது நம்ம நிறைய பேர் வந்து நினைக்கலாம், நான் வந்து என்னோடய லைஃப்பில் பண்ணுற ஒரு விஷயத்தை எதுக்கு நான் வந்து காட் மேலே வந்து ட்ரஸ்ட் போடணும், நான் என்ன நான் படியே நான் வந்து பண்ணிக்கலாம்ல அப்படின்ட்டு வந்து நினைக்கலாம். பட் the thing is, நம்ம வந்து காட் மேலே நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து காடோட அவரோட பிளான் தான். அதனால நம்ம காட் மேலே ஒரு ஃபெய்த் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் வச்ச ஒரு பாதையில் வந்து காட் வந்து நம்மளை வந்து லீட் பண்ணுவார். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து உங்கள் நாங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லேயுமே ஏசப்பா நாங்கள் வந்து உங்கள் மேலே வந்து ஒரு ஃபெய்த்ஃபுல்னஸோடு வந்து இருக்கிறதுக்கு ஆசைப்படுங்க ஏசப்பா. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எங்கள் கூடவே இருந்து எல்லா இடத்துலையும் ஏசப்பா எங்களை வந்து தலை நிமிர வந்து செய்யுங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.